தம்பி டைம் எத்தனை?
7:30.
யாருக்கு?
உனக்கு தான்.
எம்மாடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையாக மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அடச்சே, இந்த லூசு பயல்கிட்ட மாட்டக்கூடாதுன்னு எவ்வளோ ஜாக்கிரதையா இருந்தேன். அப்படி இருந்தும் கோழி அமுக்குற மாதிரி அமுங்கி நம்மளே தூக்கிட்டு வந்துட்டாங்க. பேதில் போவேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
டேய் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்னா உனக்கு தான்.
Okay okay, sine theta cos theta tan theta. ஆ கண்டுபிடிச்சேன் செல்லம், இந்த கையில் இருக்கு.
இல்லையே, நல்லா மூளையை கசக்கடா, அப்போ தான் சாப்பிட்லாம்.
எவன் நான் மூளையை கசங்கினா தான் சாப்பிட முடியும். இப்படி கீழே விழுந்தாலும் சாப்பிடலாம். கரெக்டா? ஆ அப்படிதான். வா வா வா. அய்யோ செல்லம், அங்க பாரு, உன் கிஸ் பிளேட்ல லிஃப்ட் கேட்டு போயிட்டு இருக்குடி. ஐ காரை தூக்கிட்டு போய் ஓடிடணும் தான். அய்யோ நான் இல்ல, ஓட ஓட போறேன். எம்மாடி. ஆஹா, மண்டையில ஏதோ உட்காந்துருக்கு. இதை சாக வச்சு இவனை அடிச்சிட வேண்டியதுதான். பாஸ், பூச்சி உட்காந்துருக்கு, அடிச்சிருவா.
அட்ரா.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
எம்மாடி. ஏண்டா அதை வாயால் கேட்க மாட்டியா? அடிச்சுதான் கேப்பியா? படா.
யோ ஓனர, எப்படி பிடிச்ச பத்தியா? இப்ப தெரிஞ்சுக்க என்னோட தில்ல பத்தி. ஐயோ நான் இல்ல, என்ன சுடாதீங்க சுடாதீங்க.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
பாஸ், இப்ப நான் எப்படி ஜம்ப் பண்ற பாக்குறியா? எம்மாடி வாய் போச்சுடா. ஆஹா, என் செல்லா குடி அடிக்கலாம் எனக்கு தூக்கமே வராதே. எப்படியாவது அடிச்சுனுமே ஆட்டிச்சுக்கோ. <laughs> இனி நிம்மதியா தூங்கலாம்டா. டேய் நீ ஓரமா போடா. எவன் அவன் ஆமா பூந்த ஊரு விலகாதுன்னு சொன்னதே, அவன் இப்ப என் முன்னாடி வந்தே ஆகணும். யோ பாஸ், அவனை எதுக்கே வர சொன்ன?
சும்மா தான்டா வர சொன்னேன்.
ஒழுங்கா அவனை போக சொல்லிடு. அவனை பார்க்க பார்க்க எனக்கு பத்துக்கிட்டு வருதியா? சொன்னா கேள, போக சொல்லிடு. இல்லைன்னா நீ நானும் இதே இடத்துல கட்டி பிடிச்சி உருள வேண்டியது வரும் பாத்துக்க. நைனா நான் விளையாட போறேன். இந்த மாதிரி இப்ப போயிட்டு பாரு. அட இப்ப போயிட்டு பாரு.
டேய் சும்மாறா, ஏற்கனவே உங்கள் ஆத்தா என்னை அடிச்சுட்டான்னு டென்ஷனில் இருக்கேன். தேவையில்லாம என்கிட்ட அடி வாங்கி சாவாத.
ஆஹா, தெரியாதனமா தலையை கொடுத்துட்டோமோ. டேய் மண்டையில இருக்கிறது முடிடா, புல்லன்னு நினைச்சு மேய்ஞ்சிடாதீங்க.
டேய் நல்லா பார்த்துக்கடா, காசு போடுறேன். எங்கே ஹைஃபை கொடு.
இந்த உனக்கு இல்லாத செல்லாம் வந்தா டிச்சுக்கோ.
டே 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 எனக்கும் ஹைஃபை கொடுறா.
காசு அப்படி ஓரமா போய் உட்காந்து பிச்சை எடு போ.
இல்லையே,
காசு பணம் துட்டு மணி மணி காசு பணம்.
சிக்கனை எங்க வச்சாலும் திருடி தின்னு போடுறான். பேசாம லாக்கர்ல வச்சிட வேண்டியதான். ஹே ஓப்பன்யா. யோ ஓனரே, போலீஸ் ப்ரொடெக்ஷனோட நம்மளை எங்கேயா கூட்டு போறாங்க?
வேற எங்க ஜெயிலுக்கு தான்.
யோ என்னையா சொல்ற?
பாய்ஸ், இங்கே ஒரு டாக் பொம்மைக்கு ப்ரைஸ் டேக் ஓட்டாமல் இருக்கு, வந்து ஒட்டி விடுங்க.
ஐயோ யோ, நான் பொம்மை இல்லையா? உண்மை
டேய் வேணாடா, சொன்னா கேள்றா.
பாஸ், பயப்படாதே, பொறுத்திருந்து பாரு. இன்னைக்கு நான் யாருன்னு உனக்கு தெரியும். டேய் யாரா நீங்களா? என்ன தைரியம் இருந்தா எங்க தோட்டத்துல வந்து மேய்வீங்க? ஒழுங்கா ஓடிடுங்க.
ஓட முடியாது.
அப்ப நான் ஓடுறேன். யோ பாஸ், வரீங்க, ஓடியா ஓடியா ஓடியா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
எத்தனை இன்ச்சு? 4 1 5 இன்ச்சு. டேய் வாயத்துறடா. இதுவும் 4 1 5 இன்ச்சு. பாத்தியா, நீ தானே கடிச்ச.
யோ, இத கேட்டிருந்தானே சொல்லிருப்பனே, அதை விட்டுட்டு டேபிள்லாம் எடுத்து வந்து அளந்துட்டு உட்காந்துருக்க லூசா நீ. டேய் பங்கு, இந்தா பொம்மை கிட்டியா, இந்தா வச்சுக்க.
ஏய் பொம்மை சூப்பராக இருக்கு பங்கு.
சரி சரி, நேத்துக்கு எப்படி கொடுத்தியோ அதே மாதிரி டப்பி நிறைய இன்னைக்கு பால் கொடுத்துடணும், சரியா? டேய், நானும் ஒரு வாரமா உன்னைய ஃபாலோ பண்றேன், ஒரு குண்டூசி கூட வாங்க மாட்டேன். இன்னைக்கு மட்டும் எதுவும் வாங்காம கடையை விட்டு வெளில போனேன், தொப்புனை சுத்தி 16 ஊசி போடுற மாதிரி ஆயிடும் பாத்துக்க.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டேய் பங்கு, அப்படிதான் விட்டாயா துரத்துறேன். இன்னைக்கு அவனை கடிக்காம விடுறதில்ல. டேய் ஓடாதடா, நின்றா. ஐயோ, என்ன நின்னுட்டான்? பங்கு, இப்ப நம்ம ஓடணும்டா. ஓடுற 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 ஓடுற.
டேய் யாரையோ 4 பேர்த்த கடிச்சுவிட்டா நீ பெரிய ஆளாடா.
யோ, யாரோ 4 பேர்த்த கடிச்சு பெரிய ஆளானவன்ல நானு. நான் கடிச்ச 4 பேருமே பெரிய ஆளுங்க தான். ஐயமே, சூப்பர்மேன் லேசர் வரட்டும். டேய் அம்மே, சரி சரி, நீ பெரிய ஆள் தான், ஒத்துக்கிறேன், விட்டுரு.
டேய்
டேய் டேய், என்னடா பண்ற? டேய் விட்ரு, ஐயோ டேய் போதும்டா, கடிக்காதடா, வலிக்குதுடா. டேய் மச்சி, வருஷம் வாடா, இங்க ஏதோ இருக்கு.
என்ன மச்சிருக்கு?
ஏன்டா நீ கேட்க கொள்ளலாம் உனக்கு லெக் பீஸா திருடிட்டு வந்து கொடுத்தனே, கடைசியில எனக்கே விபூதி அடிச்சிட்டல்ல. டேய் என்னடா முறைக்கிற? ஆம்பளை இருந்தா வாடா, நீ நானும் ஒத்தி கொத்த மோதி பத்துருவோம்.
ஓவரா பேசுகிறான். இதுக்கு மேலே இவனை விட்டு வச்சா நமக்கு மரியாதை கிடையாது. போட்டுற வேண்டிதான்.
யோ ஓனரே, இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படியே பொழந்த மீனுக்கு படுத்து கிடக்கிறத? ஓனரே, யோ அட்டா பாவி, தூங்கிட்டா போல் இருக்கு.
நானும் பார்த்துக்கினே இருக்கேன், ஓவரா சொல்கிற. எங்க இப்போ சொல்கிறா?
ஐயோ தல, தெரியாம பண்ணிட்டு இருந்தல, இனிமே உங்களை கேட்காம மூச்சு கூட விட மாட்டேன், ப்ளீஸ் இதெல்லாம் விட்டுறதில்ல.
டேய் இங்கே பார்த்தியா இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்கு. டேய் ஏன்டா?
ஆமா, இவ்வளோ நாளா என்னை அழகா இருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்க பூ அழகா இருக்குன்னு சொல்ற.
பொறாம
லைட்டா. டேய் மச்சான், அந்த தாவணி எனக்கு, அந்த சுடிதார் உனக்கு.
டேய் எனக்கு தான்டா தாவணி, நீ வேணா சுடிதார் வச்சுக்கடா.
டேய் என்னடா நடக்குதுங்க? ஆ சுயவரம் நடந்துட்டு இருக்கு, போய் சீக்கிரம் மண்டபத்தை புக் பண்ணியா. ஓடு ஓடு.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டி.
ஐயோ, இந்த பைத்தியத்திட்ட இருந்து என்னை காப்பாத்துறதுக்கு யாரு? யோ கேமராமேன், நீயாவது வந்தியா என்னை காப்பாத்தியா ப்ளீஸ்யா? ஐயோ போச்சுடா, மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாடா, செத்தண்டா. செல்லோ எங்க இருக்க?
இங்க இருக்கேன்.
எம்மாடி.
ஊசி போட்டுக்க சொன்னா போட்டுக்கோ மாட்ற, இப்போ எப்படி போடுறான் பாடுறான்.
ஐயோ குத்திட்டாடா, ஓடுற ஓடுறா.
யாருக்கிட்ட? அஜிஜோ சத்தம்டா. டே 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 மச்சி, ரெண்டு பீஸாவது எடுத்து போடுறா கீழே.
இருமிச்சி நிறைய இருக்குடா இங்க. நான் சாப்பிட்டு இறங்கிறேன், அப்புறம் நீ ஏறி சாப்பிடு. சரியா?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் எவ்வளோ டீசெண்டான பூனை தெரியுமா?
ஹச்.
டேய் உன் மூஞ்ச பார்த்தா தேஞ்சு போன தொடப்பட்ட மாரி இருக்கு.
வா மூஞ்ச பார்த்தாலும் தான் கல்வாத கக்கூசு மாதிரி இருக்கு.
என் தங்க குட்டி இல்லை, உள்ள வாங்க.
இந்த நாய் இப்படிலாம் கூப்பிடாதே, அப்ப உள்ள ஏதோ விலங்கு இருக்கு, கிளம்புடா.
டேய் பிள்ளைங்களா, போகிற இடத்துல பார்த்து சூதானமாக இருந்துக்குங்க, ஓகே? அப்புறம் நான் சொன்னதை மறந்துடாதீங்க. எப்படியாவது ஓனரை கைக்குள்ளே போட்டுங்க, அப்போ தான் 3 வேளையும் சோறு கிடைக்கும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சார் உங்கள் செக் அவுட் டைம் முடிஞ்சு, கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா?
எவன் சொன்னதே? இன்னும் 3 நிமிஷம் 31 செகண்ட் இருக்கு, வெயிட் பண்ணு.
அப்பாடா, ஒரு வழியாக இவனை தூங்க வச்சாச்சு. இப்போ போய் ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டியதான்.
பாத்தியா? அம்ஞ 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 சூப்பரா இருக்குப்பா. ஐயய்ய, சாப்பிட உள்ளதாண்டா கொட்டுவான்.
டேய் என்னடா ஆச்சு, சாப்பிடல?
நீ முதல்ல கொட்டி மூடுறா, அப்புறம் சாப்பிட்றேன் நான். டேய் யாரா உன் சீக்கிரம் கதவு திறங்கடா. ஐயோ முட்டிக்கிட்டு வருதே. டேய் சொன்னா கேளுங்கடா, டேங்கு வெடிச்சிருடா. டேய்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.